வணக்கம் என் ஆரோக்கிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. எல்லார் வீட்லேயும், எல்லார் வீடும் இல்லை, இந்த ச அசைவம் சாப்பிட்ற அசைவ பிரியர்கள் வீட்டில் பூரா இன்றைக்கி வந்து வெறும் கோழி, ஆடு, மீன், நண்டு, எறா, சொறா அப்படின்னு சொல்லி ஒரே அமர்க்களமாக இருக்கும். ஏ சைவம் சாப்பிட்றவங்க அவங்க நல்லபடியாக சமைச்சு அவங்களும் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. என்னடா இது, நம்ம இப்படி ஒரு அனாதை மாதிரி அம்மா வீட்டில் கிடக்கிறோமே, நம்மளுக்கு ஒன்றுக்கு ரெண்டு வீடு இருந்தும் ஒன்றும் சமைக்கிறதுக்கு ஆள் இல்லையே அப்படின்னு கவலைப்பட்டுக்கிட்டு எங்கள் அம்மா கிட்ட அப்படியே கதறி அழுக போன நேரத்தில் ட்ரிங் ட்ரிங்னு எனக்கு ஃபோன் வந்துருச்சு. என்னான்னு கேட்டால் சூர்யா ஃபோன் பண்ணா முதல்ல. என்னப்பா அப்படின்னு கேட்டேன். பிள்ளை என்னைக்கு இருக்கானுங்க, ஏதாவது நல்லது பொல்லது வாங்கி கொடுங்க, சுப்பிரமணியபுரம் மார்க்கெட்லேருந்து ஏதாவது வாங்கிட்டு வாங்க சமைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டாப்புல. என்கிட்ட காசு இல்லைப்பா, எல்லாம் காலியாகி போச்சு, நான் வெறும் எம்டியாக இருக்கேன் அப்படின்னு. நான் தர்றேன் உங்களுக்கு காசு, இங்கே வாங்க, இல்லை பேடிஎம் பண்ணுறேன், ஏதாவது ஒன்று பண்ணுறேன், நீங்கள் வந்து வரும்போது கொஞ்சம் பிராய்லர் கோழியும் கொஞ்சம் ஈரல் பப்புவுக்கு வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி ச காலையிலேயே வந்து ஃபோன் பண்ணி சொன்னாப்புல. எங்கள் ஏரியாவோட நீ அங்கேயே வந்து வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி நீ கிளம்பி வா அப்படின்னு சொல்லி வர சொல்லி திருநகர் முக்குக்கு வந்தவுடனே கூட்டு போய் பிராய்லர் கோழி ஒரு ஒன்றரை கிலோ வாங்கி கொடுத்துட்டு பிள்ளைகளுக்கு chicken sixty five, lollipop, gravy எல்லாம் போட்டு குழம்பு வச்சு கொடுப்பா, பப்புவுக்கும் ஈரல் வச்சு செஞ்சு கொடுப்பா அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதோட சரி வீடு வரைக்கும் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டாப்புல. என்னன்னு சொல்லி கேட்டேன். இந்த சட்டைகள்லாம் இருக்குது, இதை எடுத்துகிட்டு போங்க, நீங்கள் போடுங்க, போட்ட சட்டையே போட்டுக்கிட்டு இருக்கீங்க, வேறு சட்டையை போடுங்கண்டாப்புல. சரின்னு சொல்லி நானும் மாதவன் எடுத்து கொடுத்த சட்டை தானே, இவ எடுத்து கொடுத்தா நான் போட மாட்டேன், மாதவன் எடுத்து கொடுத்த சட்டைங்கிறதுனால சரி கொண்டா அப்படின்னு சொல்லி வாங்கி இதை போட்டுட்டு அப்படியே கிளம்பி நேராக எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்தேன். வர்ற வழியிலேயே சுமிக்கிட்ட இருந்து ஒரு ஃபோனு. என்னான்னு கேட்டால், எங்களுக்கு ஏதாவது வாங்கிட்டு வாங்க, பையன் வந்து ஊருக்கு போயிருக்கான், குற்றாலம் போயிருக்கான், எனக்கு ஏதாவது சாப்பிட்றதுக்கு ஒரு வாரமாக நானும் எதுவும் சாப்பிடல, சின்னவனும் வீட்டில் இருக்கான், ஏதாவது சாப்பிட்றதுக்கு வாங்கிட்டு வாங்க, நல்லா உரப்பு சொனப்பா வேணும் அப்படின்னோடனே, என்னப்பா வேணும், மீன் வாங்கவா கறி வாங்கவா அப்படின்னு. நாட்டுக்கோழி வாங்கிட்டு வாங்க அப்படின்னாப்புல. சரி அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்டயும் காசு இல்லைப்பா அப்படின்னு சொல்லி இங்கே நடந்ததெல்லாம் சொல்லலை. சூர்யாவுக்கு வாங்கி கொடுத்தது, கோழி வாங்கினது, ஈரல் வாங்கினது, லாலிபாப்பு, சிக்ஸ்டி ஃபைவு எதையும் சொல்லலை. என்கிட்ட காசு இல்லைப்பா, நானே இந்த எங்கள் அம்மா வீட்டில் தான் இருக்கேன், அங்கே தான் சாப்பிட போகிறேன் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். நீங்கள் எதுக்கு அங்கே சாப்பிட்றீங்க, நான் உங்களுக்கு நான் காசு போட்டு விட்றேன், நீங்கள் எனக்கு நாட்டுக்கோழி வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி இங்கிட்டு சுமி நாட்டுக்கோழி செஞ்சு தரேங்கிறாங்க. என்ன பாருங்கள் கொடுமையை, ஒரு நாட்டுக்கோழி பிராய்லர் கோழி சமைக்குது, ஒரு பிராய்லர் கோழி போந்தா கோழி நாட்டுக்கோழியை சமைக்குது. ஆக ரெண்டு பக்கமே இன்றைக்கி கோழி, எந்த பக்கம் சாப்பிட்றதுன்னு எனக்கே தெரியலை. சரி ரைட்டு, என்கிட்ட இன்றைக்கி நான் ஏங்கின ஏக்கத்துக்கு ஒரு வாரமாக நாக்கு செத்து போய் கிடக்கிறேன். சரி, யாராவது ஒரு ஆள் வைக்கிறத சாப்பிடுவோம், இல்லை இங்கே கொஞ்சம் அங்கே கொஞ்சம் சாப்பிட்லாம். ஏன்னா இங்கே போய் சாப்பிட்டேன்னா அவங்க வந்து எனக்கு எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு நீங்கள் என்கிட்ட வந்து சாப்பிடலன்னு சுமி கோவிச்சுக்கிறோம். சுமி வீட்டில் போய் நான் நாட்டுக்கோழியை சாப்பிட்டேன்னு வைங்க, நான் செத்தேன். அங்கே சாப்பிட்டதை சொன்னாலே இவன் உடனே என்னைய வந்து கா காரி துப்பிடுவா. ஆ ஏண்டா நேற்று சுமி உன்னை அவ்வளோ தூரம் பேசியிருக்கு, உன்னை கிளி கிளின்னு கிழிச்சிருக்கு, நீயும் ஆறு மணி லைவில் சுமியை பற்றி கேவலம் கேவலமாக பேசியிருக்க, அதை எப்பட்றா எல்லாத்தையும் பேசிட்டு போய் அங்கேயே போய் கை நனைக்கிற, அங்கேயே போய் சாப்பிட்ற அப்படின்னு சொல்லி இவ கேட்பா. இவ என்னமோ ரொம்ப யோக்கிய மாதிரியும், இவ என்னைய பற்றி எதுவுமே பேசலையா, இவளும் என்னை வண்ட வண்டையாக தான் கிழிச்சு வச்சுருக்கா, நான் அதையும் சமாளிச்சுக்கிட்டு நீ காலைல போய் கோழி வாங்கி கொடுக்கலையா, சரி என்கிட்ட ஒரு பக்கம் சாப்பிட்டா சரி அந்த ஒரு இதில் தான். ஏன்னா நான் போய் யார் வீட்லேயும் சொந்த பந்த வீட்டில் எங்கேயும் போய் சாப்பிட போகிறதில்ல. எனக்கு இருக்கிறது யார், ஒன்று கழுதை கேட்டால் குட்டிச்சோறுங்கிற மாதிரி, ஒன்று சூர்யா, இல்லையா என்னுடைய பெர்மனண்ட்டு சுமி, யாராவது ஒரு வீட்டில் சாப்பிட வேண்டியதுதான். நான் என்ன சொல்கிறேன், கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும். இப்போ சுமி என்னையை பற்றி எவ்வளவோ பேசினாலும் நான் சுமிக்கு வந்து சப்போர்ட் பண்ணி பேசுகிறேன், அவளுக்கு அப்படியே வந்து என்னைய போய் அதை பண்ண போகிறேன் இதை பண்ண போகிறேன்னு சொன்ன உடனே நான் வந்து அப்படியே மாறிக்கிறேன், நான் சப்பக்கட்டு கட்டுறேன் அப்படின்னு சொல்லி மாத்திரம் யாரும் நினச்சிடாதீங்க. உண்மையான பாசம் இருக்க போய் தான் என்னை சுமி கூப்பிட்றாங்க, சாப்பிட வாங்க, வீட்டில் சாப்பாடு செய்ய நாட்டுக்கோழியை வாங்கிட்டு வாங்க, சமைச்சு தர்றேன் சாப்பிடுங்க, இல்லை நீங்களே கூட குழம்பு வைங்க, நீங்களே சமைச்சு எங்களுக்கு கொடுங்க, உங்கள் கையால் பரிமாறுங்க, நாங்கள் சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லி சுமி சொல்கிறாங்க. ஏன்னா கோவம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும். நான் எவ்வளவோ தடவை பார்த்துட்டேன், எவ்வளவோ பேர் சுமியை உசுப்பேத்தி விட்டும் பார்த்துட்டேன். பல பேர் நேற்று கூட பார்க்குறேன் லைவில் உட்காந்துக்கிட்டு, சிக்காபாய் உங்களுக்கு வேணாம், அவரை நீங்கள் கழட்டி விடுங்க, அவரை வந்து நீங்கள் வந்து விவா விவாகரத்து பண்ணுங்க, அவருக்கு வந்து இனிமேல் ரெஸ்பான்ஸ் கொடுக்காதீங்க, போய் போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க, கொடுத்துட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ ஜீவானம்சமோ இல்லை மொத்தமாக எப்படி இப்போ ஒன்றுமே இல்லாத சூர்யாவே நான் அஞ்சு வருஷம் வாழ்ந்தேன், எனக்கு பத்து லட்சம் கொடு இருபது லட்சம் கொடுன்னு சொல்லி டிமாண்டு வைக்கிறார். ஆனால் உங்களுக்குன்னு சொல்லி எல்லா உரிமையும் இருக்குது. உங்கள் கூட இருபது வருஷம் வாழ்ந்துருக்கிறாரு. அப்போ உங்கள் கணக்குப்படி பார்த்தா ப அஞ்சு வருஷம் வாழ்ந்தவளுக்கே பத்து லட்சம்னா இருபது வருஷம் வாழ்ந்த நீங்கள் நாற்பது லட்ச ரூபா கேட்கணும். காலம் பூரா அவர் உங்களுக்கு உட்காந்து யூடியூப்பில் வருமானத்தை சம்பாரித்து சம்பாரித்து உங்களுக்கு கொடுக்குறதுலே அவர் வந்து வாழ்க்கை முடிஞ்சு போயிடும். அதனால் நீங்களும் வந்து ஜீவானம்சங்கிற பேரில் கேளுங்க, உங்களுக்கு உரிமை உண்டு. இவ்வளோத்துக்கும் சூர்யா வந்து அவருக்கா அவருக்காக வந்து சிக்குப்பாய்க்காக வந்து பிள்ளைய சுமக்கலை, அவ க முறைப்படி தாலி கட்டலை, ஏதோ ஒரு நட்பு ரீதியாக பழகுனாங்க, அதுக்கே அவள் பத்து லட்சம் கேட்குறாளே, நீங்கள்லாம் வந்து அவரை சும்மா விடலாமா? நான் கேட்குறேன், இந்த உசுப்பேத்தி விட்றவங்க உங்களையெல்லாம் உங்களுக்கெல்லாம் நான் ஒரு வார்த்தை நான் சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. என் குடும்பத்துக்கு நான் செய்யாததே கிடையாது. எனக்கு இப்போ அந்த அவங்க இருக்கிற வீடோட மதிப்பு ஐம்பது லட்ச ரூபா. நான் என்ன பிச்சைக்காரனா? இருபது வருஷமாக உழைச்சி கஷ்டப்பட்டு என் குடும்பத்துக்காக ஒரு வீடு கட்டி கொடுத்துருக்கேன், அதை என் பிள்ளைய பேரில் எழுதி வச்சுருக்கேன். இது போக வந்து என் சின்ன பையனுக்கு வந்து சின்ன மகனுக்கு கல்யாணத்துக்காக ஒரு தொகை தர்றேன்ருக்கேன், அதையும் உங்கள் எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிட்டேன். இப்போ திருப்பி உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன், என் சின்ன பையன் கல்யாணத்துக்கு வரப்போகிற மருமகளுக்கு நாங்களே நகை போட்டு கல்யாணம் பண்ணி அவனுக்கு வைக்கிறதுக்கு நான் அஞ்சு லட்ச ரூபா தர்றேன்றீங்க. என் சுமிக்கிட்ட கேளுங்க, நான் பேசுனேனா இல்லையான்னு சொல்லி. இவ்வளோ தூரம் வந்து ஒரு குடும்பத்து மேலே அக்கறை இருக்கிறவன் தான் பணம் ஐ அஞ்சு லட்ச ரூபா தர்றேன்னு சொல்லி சொல்லுவான். ஏதோ எனக்கு இப்போ இருக்கிற சூழ்நிலை சரியில்லை, என்னைய வந்து ஒரு ஆள் வந்து உடுப்பு புடி மாதிரி பிடிச்சிக்கிட்டு விடாமல் என்னை வந்து எப்படி காலை சுற்றின பாம்பாக கிடக்கு, அவளை வந்து எப்படியாவது கலட்டி விட்டுட்டு தான் நான் என் குடும்பத்தோடு சேரணும். அவன் நடிக்கிறாங்கிறது எல்லாத்துக்கும் தெரியுது. எவ்வளோ தான் எனக்கு வந்து நேற்று கூட நைட்டு லைவில் உட்காந்துக்கிட்டு என்னை பற்றி ரொம்ப புகழ்ந்து பேசினான். எங்கே போனாலும் அவர் சுற்றி சுற்றி இங்கே தான் வருவார், அவருக்குன்னு வேறு யாரும் கிடையாது, அவர் தான் எனக்கு உலகம் அப்படி இப்படின்னு சொல்லி அடித்து விட்டா. அதுக்கு காரணம் என்னங்கிறதையும் கமெண்டில் போட்டானுங்க. இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளில் யூடியூப் வருமானம் வந்துடும், அதுக்கு நீ அடித்தளம் போட்டுக்கிட்டு அடி போட்டுக்கிட்டு தான் இப்போ அவருக்கு வந்து ரொம்ப ஜால்ரா தட்டுற அப்படின்னு சொல்லி கமெண்ட் நிறையா போட்டானுங்க. ஆனால் சுமி சொல்கிற மாதிரி சில விஷயங்கள் அதை அதுக்கெல்லாம் நான் மயங்குறவன் கிடையாது. ரெண்டாவது எனக்குன்னு சொல்லி சுய அறிவு இருக்குது. இப்போ காலையில் கூட சுமியோட லைவை நான் பார்த்தேன். தேவையில்லாமல் அதில் உட்காந்துக்கிட்டு சில வார்த்தைகள் பேசுகிற எனக்கு அது சுத்தமாக பிடிக்கல. நான் இப்போ நான் என்ன உனக்கு வாங்கி தரேன்னு சொல்லிட்டு இப்போ நான் கிளம்பி வரப்போகிறேன். உங்கள் வீட்டில் தான் சாப்பிட போகிறேன், நம்ம வீட்டில் தான் சாப்பிட போகிறேன். அதுக்குள்ளே வந்துக்கிட்டு சூர்யா உங்களுக்கு பில்லி சூனியம் வச்சுட்டா, உங்களை வந்து மாந்திரீகம் பண்ணிட்டா, உங்களுக்கு வந்து செய்வனை செஞ்சிட்டா, அதனால தான் அவள் என்ன பண்ணாலும் அவளையே சுற்றி சுற்றி வர்றீங்க, அவள் சொல்கிறத தான் கேட்குறீங்க. இதில் வந்து உங்களுக்கு வந்து நான் நீங்கள் வாங்க என் கூட மை போட்டு பார்ப்போம், இல்லை வந்து அந்த செய்வனை எடுக்கிறதுக்கு ஒரு மந்திரவாதி இருக்கிறாரு, அங்கே போய் அதை வந்து கிளியர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி நீ வந்து தேவையில்லாதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க. எனக்கு இந்த மந்திர தந்திரம் பில்லி சூனியம் இதுலெல்லாம் நம்பிக்கை கிடையாது. பல பேர் சொல்லுவாங்க, கறி குழம்புல வந்து மருந்தை கலந்துட்டாலோ இல்லை வசியம் பண்ணிட்டாலோ யார் என்ன சொன்னாலும் அவ பின்னாலேயே சுற்றுவாங்க. இப்படி தான் வந்து இப்படி இந்த சூர்யா வந்து எனக்கு அதைத்தான் பண்ணி வச்சதா சுமி நினைக்கிது. அதெல்லாம் கிடையாது. உண்மையிலேயே நான் எல்லாமே சுயநினைவோடு தான் இருக்கேன். யாரும் என்னை மயக்கவும் இல்லை, யாரும் எனக்கு மந்திர தந்திரம் பண்ணவும் கிடையாது, பில்லி சூனியம்லாம் வைக்கவும் கிடையாது. ஏதோ ஒரு சில இதுக்கு கட்டுப்பட்டிருக்கேன், அவ்வளோதானே தவிர எனக்கு வந்து அதை ஒரு ஒரு சில நேரம் அவள் பேச்சை கேட்டாலோ அவளை அவளை பற்றி பேசினாலோ ஒரு கிறுகிறுன்னு வர்றது, மயக்கம் வர்றது, ஒரு பயம் வர்றதெல்லாம் உண்மைதான். இதுக்கு காரணம் வந்து பில்லி சூனியமாக இருக்குமா அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. ஏன்னா ஒரு சில நாள் அங்கேயும் நான் சாப்பிட்ருக்கேன். ஒரு நாள் எனக்கே ஞாபகம் இருக்குது. அப்போ ஏதோ கறி குழம்பு வச்சுருந்தா, க கறி வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி கறி குழம்பு வச்சா, கறி குழம்பு வச்சு கொடுக்கும்போது என்னைய மாத்திரம்தான் முத சாப்பிட விட்டா. அவள் சாப்பிடலை, என்னைய சாப்பிட விட்டா. நான் சாப்பிடும்போதே சொன்னேன், என்னப்பா ஒரு மாதிரி குழம்பு கசக்குது, எப்பயுமே கசக்காதே குழம்பு, நீ குழம்பு நல்லா வைப்பிய. அன்றைக்கி நான் குழம்பு வைக்கலை, எப்பயுமே கறி குழம்பு மீன் குழம்பு ஏதாவது இந்த மாதிரின்னா நான் தான் வைப்பேன். மீனுக்கு வந்து பொரிக்கிறதுக்கு மசாலா தடவி கொடுக்குறது நான் தான் கொடுப்பேன். ஆனால் அன்னைக்கு அவள் என்ன பண்ணான்னா அவளாவே எல்லாம் செஞ்சான்.
நீங்கள் இன்றைக்கி கறி குழம்பு நான் வைக்கிறேன், நான் ஒரு யூடியூப்பில் ஒரு மெத்தடு நான் பார்த்துருக்கேன், அதுபடி வைக்கிறேன், நீங்கள் கொஞ்சம் நேரம் போய் படுங்க, ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், என்னடா இவ்வளோ தூரம் நம்மளை தாங்குறா தடுக்கிறா, ஏசி போடவா இந்த போட்டு விட்றேன் அப்படின்னு சொல்லி ஏசியை போட்டு விட்றா. நீங்கள் இருங்க நான் சமைச்சிட்டு வர்றேன்னு சொல்லி வேக வேகமாக எப்பயுமே வந்து ரெண்டு மணி ரெண்டரைக்கு சமைக்கிறவ பன்னெண்டரை ஒரு மணிக்கெல்லாம் சமைச்சிட்டா. சமைச்சிட்டு வாங்க சாப்பிட வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு உட்கார வைக்கிறா. உட்கார வச்சு நானும் சாப்பிட்றேன், நீயும் சோறு போடுப்பா சாப்பிடுப்பான்னா, இல்லை நான் காலையிலே வந்து நீங்கள் வாங்கிட்டு வந்த கூழை குடிச்சிட்டேன், அதனால் எனக்கு இப்போ பசி இல்லை, முதல்ல நீங்கள் சாப்பிடுங்க, நான் ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து ரெண்டு மணிக்கு மேலே சாப்பிட்றேன், இல்லை மூணு மணிக்கு சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவாய்ட் பண்ணிட்டான். நானும் உட்காந்து சாப்பிட்றேன். சாப்பிடும்போது பார்த்தா வாய் கசக்குது. என்ன வாய் கசக்குது, ஏன் கறி குழம்பு என்ன இப்படி இவ்வளவு கசக்காதே அப்படின்னு சொல்லி கேட்குறேன். இல்லை இல்லை அது இந்த யூடியூப்பில் உள்ள மெத்தடை பார்த்து வச்சதுனால கொஞ்சம் மசாலாவை மாற்றி போட்டுட்டேன், அதனால் கசக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னான். சரின்னு சொல்லி அப்படி தான் இருக்கும்னு நினச்சி நானும் சாப்பிட்டுட்டேன். எதையுமே மிச்சம் வைக்காமல் சாப்பிடுங்கண்டா, ஏன்னா இந்த செய்வனை வைக்கிறவங்க எதையுமே வந்து மிச்சம் வைக்கக்கூடாதான், வச்ச கறியை பூரா தின்றணுமா. அதனால் அம்புடு கறி அள்ளி வச்சா, வச்ச கறியை பூரா நானும் பாதியை தின்ட்டு பாதியை வைக்கிறேன். போதுப்பா இல்லை ப பப்பு கொடுக்கவா அப்படின்னா, இல்லை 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 நீங்களே சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி மொத்த கறியுமே என்னையவே திங்க வச்சா. நானும் சரின்னு சொல்லி சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தா இவ சாப்பிடுவா அப்படின்னு சொல்லி பார்த்தா திடீர்னு சாப்பிடவும் இல்லை, ஒன்றும் பண்ணலை. அப்படியே இல்லை எனக்கு இப்போதைக்கு பசி இல்லை, நான் நைட்டு சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழம்ப அப்படியே கொண்டு போய் நைட்டும் சாப்பிடாம குப்பையில் கொட்டிட்டான். ஆக அதில் ஏதோ வந்து சூழ்ச்சி சூனியம் இருக்குது, செய்வனை இருக்குது, ஏதோ ஒன்று நடந்திருக்கு அப்படிங்கிறது எனக்கு அப்போருந்தே மைண்டில் ஓடிக்கிட்டு தான் இருந்துச்சு. எனக்கு இந்த இதிலெல்லாம் நம்பிக்கை கிடையாது, செய்வனை சூனியத்துலலாம் நம்பிக்கை கிடையாது. ஆனாலும் சுமி இப்போ சொல்கிறத பார்க்கும்போது, ஏன்னா சுமி இன்னைக்கு காலைல லைவில் இவ்வளோ தூரம் பிரச்சனை நடந்தும் இவ்வளோ தூரம் அவனால் வந்து நீங்கள் ஜெயிலுக்கு போயிருக்கீங்க, நீங்கள் வந்து குண்டாஸில் இருந்திருக்கீங்க, திருப்பி வெளியே வந்தும் அவளுக்கு போய் எல்லாம் செய்கிறீங்க, அதை வாங்கி கொடுத்து இதை வாங்கி கொடுத்து மனு பார்க்க போனீங்க வந்தீங்க, திருப்பி வந்து இப்போ ரெண்டாவது தடவையும் மதுரை ஜெயிலுக்கு போனீங்க, ரெண்டு பேரும் போய் திருப்பி வந்து அவனால் உங்களுக்கு ஏகப்பட்ட மன உளைச்சல், பண கஷ்டம், எங்களை க பார்க்காம ஏகப்பட்ட தொல்லைகள், கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சிக்கிட்டு தான் இருக்கீங்க. திருப்பி அவ கூட தான் போகிறீங்க. இப்பையும் உங்களை அவள் மானங்கட்ட கேள்வி கேட்குறா, உங்களை வந்து கழுவி கழுவி ஊத்துறா. என்னைய விட நானாவது உங்களை சிக்குபாய்ங்கிற ஒரு வார்த்தைக்கு அடுத்த வார்த்தை நான் பேச மாட்டேன். ஆனால் என்னைக்காவது ஒரு நாள் எனக்கே மன வெக்ஸாகி போனால் தான் உங்களை திட்டுவேன். போ நீ வா போங்கிற வார்த்தை கூட என் வாயில் வராது. அப்படியே பேசினாலும் நான் மன்னிப்பு கேட்பேன். ஆனால் இவன் உங்களை வச்சு எவ்வளவுக்கு எவ்வளவு கேவலப்படுத்த முடியுமோ, உங்களையும் கேவலப்படுத்துகிறா, என்னையவும் அசிங்கப்படுத்துகிறா, பிள்ளைகளையும் கேவலப்படுத்துகிறா, நம்ம குடும்ப மானத்தையே சந்தி சிரிக்க வைக்கிறா. ஆனால் அவ்வளவு செஞ்சவளை நீங்கள் இன்னமும் போய் அவளை போய் பார்த்துக்கிட்டு அவளுக்கு வேணுங்கிறத வாங்கி கொடுத்துக்கிட்டு அவளே கதி அவளே சரணம் அப்படின்னு சொல்லி கிடக்குறீங்களே, இது எந்த வகையில் நியாயம்? ஒன்று உங்களுக்கு அவளுக்கு ஏதோ செஞ்சுருக்கணும், ஒன்று அதை எடுக்கிறதுக்கு என் கூட வாங்க, போய் அதை எப்படி வச்சாங்களோ அதே மாதிரி வெளியே எடுத்துருவாங்களாம், நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி என்னை கூப்பிட்றாப்புல.
அநேகமாக நாளை காலையில் நான் அவங்க சொன்ன மாதிரி என்ன தான் நடக்குதுங்கிறத பார்ப்போம். போய் செக்கப் பண்ணலான் இருக்கேன். என் உடம்பை செக்கப் பண்ணி அவள் சொன்ன மாதிரி எனக்கு இதில் நம்பிக்கை கிடையாது தான், இருந்தாலும் நடந்த சம்பவங்களை வச்சு பார்க்கும்போது உண்மையாக இருக்குமோ அப்படிங்கிற ஒரு பயமும் ஒரு கலக்கமும் எனக்குள்ளே இருக்குது. கண்டிப்பான முறையில் நான் போய் நாளைக்கு என்னங்கிறத செக்கப் பண்ணுறேன். இது ஆஸ்பத்திரியில் போய் ஸ்கேன் பார்க்குற விஷயமோ இல்லை வந்து வேறு இந்த எம்ஆர்ஐ ஸ்கேன் இந்த மாதிரியோ கிடையாது. நம்மளை போய் வயிற்றுல போய் ஸ்கேன் பண்ணியோ இல்லை மூளையை எப்படி இருக்குன்னு செக் பண்ணியோ அதெல்லாம் பண்ண முடியாது. மந்திர தந்திரம் எப்படி வச்சாங்களோ அப்படியே தான் எடுக்கணும். அதனால் எனக்கு நம்பிக்கை இல்லை. இருந்தாலும் சுமி கூப்பிட்றதுக்காக நாளைக்கு இதை போய் என்னங்கிறத நான் பார்க்குறேன். இப்போ இன்றைக்கி சண்டே வந்து நான் சுமி கூட தான் போய் சாப்பிட்டு அங்கே தான் இருக்க போகிறேன். மத்தியான லைவு ஒரு மணிக்கு வருவேன் கண்டிப்பாக. சுமி அஃபீஷியலில் இருக்கலாம், இல்லைன்னா என்னுடைய சிக்கா மீடியாவில் இருக்கலாம். ரெண்டு ஐடியில் ஒரு ஐடியில் ஒரு மணிக்கு நான் லைவ் வர்றேன். வாங்க, மிச்சத்தை நம்ம அங்கே பேசிக்கிறலாம். பாய்.